ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இப்பொழுது இப்பொழுதெல்லாம் புதிய திருமணம் பல இல்லங்களிலே புது மண தம்பதிகள் திருமணமாகி அல்லது திருமணத்திற்கான ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கின்ற குழந்தைகள், பெண்கள் வீட்டுக்காரர்கள், ஆண்கள் வீட்டுக்காரர்கள் எல்லோரும் ஒவ்வொரு இல்லத்திலும் ஒரு பாதுகாப்பு கவசமாக, அதாவது திருஷ்டிகள் வராமல் இருப்பதற்கும் நல்ல குழந்தை பேறு உடனே நல் குழந்தைகள் ஏற்படுவதற்கும், சில குழந்தைகள் சரியாக பேச்சு வராமல் பலவிதமான கண் திருஷ்டினால இப்பொழுதெல்லாம் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பெறும் பாக்கியம் சில பேருக்கு அந்த அவல நிலை வந்துவிடும். குறை பிரசவம் ஏற்படாமல் இருப்பதற்கும் வீட்டில் தீய சக்திகள் அண்டாமல் இருப்பதற்கும் நமக்கு பாதுகாப்பு கவசம் போல வீட்டிலே தெய்வங்கள் குடியிருப்பதற்காக முக்கியமாக பழமையான புராதனமான பல பழைய காலத்தில் முன்னோர்கள், ஏன் ராஜாக்கள் ராணிகள் அவர்களுடைய அவர்களெல்லாம் எப்படிப்பட்ட வசதி வாய்ப்பு இருந்தாலும் இவைகளை பயன்படுத்தித்தான் பல ஆயிரம் பல நூறு ஆண்டுகள் இந்த நாட்டையே உலகத்தையே ஆண்ட வம்சங்கள் இன்றும் இருக்கின்றது. அதில் முக்கியமாக நாம் காலையில் பார்த்தது போல தலையாட்டி பொம்மை, அது தஞ்சாவூருக்கு பொருந்தும். அந்த தலையாட்டி பொம்மையுடன் கோலாட்டங்கழி, பல்லாங்குழி, அதற்கு தேவையான நல் சோழிகள், சுத்தமான சோழிகள் மற்றும் ஆண் பெண் அப்படி ஜோடியான மரப்பாச்சிகள் ஒவ்வொரு இல்லத்திலும் அந்த காலத்திலே சில பிராமண குடும்பங்களிலே விளையாடல் பொருள் என்று சொல்வார்கள். ஒரு உதாரணம் சொல்கிறேன். எல்லார் வீட்டிலும் இதிலே ஜாதி மதம் கிடையாது. இதனுடைய அருமை தெரியாதவர்கள் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏதோ ஒரு கலைப்பொருள்களாக வாங்கி செல்லுகின்றார்களே தவிர இதனுடைய அற்புதமான தெய்வீக சக்திகள், நாம் ஒரு கோவிலுக்கு போய் இறைவனை வழங்கி வந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன்களை, அந்த தான தர்மங்களை தன்னுள் ஈர்த்து வைத்து கொண்டு அந்த வீட்டையே சுத்தி வந்து காக்கும் காவல் தெய்வம் போல சில பேருக்கு அதை வைத்து உபாசனை செய்து வழிபடுவார்கள். வீட்டிலே சில இடங்களிலே உண்மையாக அதை வழிபடும் போது அந்த தேவதையானவள், அந்த மரப்பாச்சி தேவதை ஜல் ஜல் என்கின்ற ஒளி சத்தம் கேட்கும். எதிரிகள் எந்த ரூபத்திலும் அந்த வீட்டுக்குள் நுழைய முடியாது. அந்த காலத்திலெல்லாம் இருந்தார்கள், கண்ணக்கோல் வைக்கின்ற ஒரு காலங்கள்லாம் இருந்தது. ஆனாலும் மரப்பாச்சி இருக்கின்ற இடத்திலே குறைந்தது பத்து பேர், பதினைந்து பேர், இருபது பேர் அப்படியெல்லாம் இன்றும் இருக்கின்றார்கள் கூட்டு குடும்பத்தோட ஓஹோ என்று. மேலும் பொறாமை இல்லாத, சொல்லுமே, ஆமை புகுந்த வீடு உருப்படும், பொறாமை புகுந்த வீடு உருப்படாது. நம்ம வீட்டுக்கு நம்மை பார்க்க வருகின்றவர் அத்தனை பேரும் பரிசுத்தமானவர்களாக வருகின்றார்களா என்றால் உங்களுக்கு சொன்னால் மனசு கஷ்டப்படாதீங்கோ. வருகின்றவருடைய எண்ண ஓட்டத்தை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. எல்லாவற்றையும் பார்ப்பார்கள். வாங்க வீட்டெல்லாம் பாருங்கள், இந்த ரூமை பாருங்கள், அந்த ரூமை பாருங்கள், ஹாலில் பாருங்கள், இதை பாருங்கள், இது வாங்கியிருக்கேன், அந்த டிவி வாங்கியிருக்கேன், இந்த ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்கேன் அப்படிம்பீங்க. வெளியில் போகிறதுக்கு முன்னாடி, ஏன் உள்ளே இருக்கும்போதே எனக்கும் ஒரு தண்டை புள்ள பிறந்திருக்கு, என்ன படிப்பு படிக்க வச்சேன், அமெரிக்காவில் இருக்கான், இப்படியெல்லாம் ஒரு வீடு இல்லை, இப்படியெல்லாம் ஒரு நகை இல்லை, நட்டு இல்லை, வீட்டில் ஒரு சந்தோஷம் இல்லை, இதுகளுக்கெல்லாம் ஒரு கேடு ஒரு வாழ்க்கை. யதார்த்தமான பேச்சு பேசுகிறேன், நான் யாரையும் குறிப்பிடவில்லை. அப்படி துர் எண்ணங்களை கொண்டு உள்ளே வரும் பொழுது உங்களை அது தாக்காமல் பிறந்த குழந்தைகள் திடீரென்று மிரண்டு மிரண்டு அழும். கர்ப்பவதிகள் தேவையில்லாமல் உள்வலியாக துடிப்பார்கள். என்னமோ தெரியவில்லை, சாப்பாடு உள்ளே இழுக்கவில்லை அப்படி என்று கர்ப்பம் தர தரித்த பெண்களை பெண்களை நோக்குவார்கள். உங்களுக்கு தெரியும், பல கோடி காரணங்கள் இருக்குது. அதிலிருந்தும் தப்புவதற்கு திருமணம் இப்பொழுது நடைபெற இருக்கின்ற சிறு வயது, அந்தந்த காலத்திலே பருவ காலத்திலே திருமணம் பலவிதமான சிரமங்கள், கஷ்டங்கள், எத்தனையோ சவாலுக்கு இடையிலே நீங்கள் திருமணம் பண்ணி வைக்கின்றீர்கள். அவர்கள் நல்ல விதமாக பொண்ணு மாப்பிள்ளை, உங்கள் வீட்டுக்கு வர மருமக, நீங்கள் அனுப்புகிற உங்கள் வீட்டு பொண்ணு நல்ல விதமாக இருக்கணுமே. பிறந்த வீட்டு சீராகத்தான் அந்த காலத்தில் மரப்பாச்சியை கொடுப்பாங்க, அம்மானை கொடுப்பாங்க, விளையாடர் சாமான் பல்லாங்குழி கொடுப்பாங்க, சிறு சிறு பொம்மைகளை கொடுப்பார்கள். அப்பொழுது கலை நயனம் பிறந்த கொலுவுக்காக தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையை கொடுப்பார்கள். ஏனென்றால் அந்த வீட்டிலே அவரவர்கள் குணங்கள் வெவ்வேறு விதமாக இருக்கும். ஆனால் இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை இருக்கின்ற இடத்திலே அவர்கள் என்ன நினைக்கின்றார்களோ அதுபோல் அந்த மருமகளோ மருமகனோ சம்பந்திகளோ ஒன்றாக சேர்ந்து ஒரே முடிவு எடுக்க செய்கின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. இவைகளிலே பல நிறங்கள் இருக்கின்றது. அவரவர்களுக்கு ஏற்ற நிறங்களும் வைத்து வழிபடலாம். ஆரஞ்சு வண்ணம் கலந்த பச்சை, நீல நிறம் கலந்த வெள்ளை, இப்படியெல்லாம் நான் சொல்லுகின்றேன். நான் காலையிலே அந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைக்கு கொடுக்கப்பட்ட அதே எண்ணை தொடர்பு கொண்டு மரப்பாச்சி பொம்மையை புராதன வழிபாட்டு முறையில் உள்ள மரத்தில், நான் பெயர் சொல்லக்கூடாது, ஏனால் காலங்கள் சரியாக இல்லை, காட்டு மரங்களில் செய்தும் சில பேர் சில இடங்களிலே இருக்கலாம். நமக்கு உண்மையான பழைய காலத்து வஜ்ரம் பாய்ந்த வைரம் பாய்ந்த மரப்பாச்சி பொம்மை இவைகளை எல்லாம் நீங்கள் வாங்கி வைத்தால் இந்த சொத்து என்ன, சுகம் என்ன, வீட்டிலே மங்கள நிகழ்ச்சியில் சந்தோஷங்கள். பரீட்சைக்கு போச்சு, குழந்தை பரி பரீட்சை அடித்து பெரிய அதிகாரியாக மாறிச்சு, பாஸ் ஆச்சு, உள்ளே போனான், என்னென்னமோ சாதிச்சுட்டான், சொல்லாத பார்த்ததை அப்படியே பொம்மையாக படமாக வரைகின்றான், அப்படி என்கின்ற நிலைமை வரும். அதாவது கற்பூரம் போல நல்ல ஞாபக சக்தியும் படிப்பு அறிவும் நல்ல எண்ணங்களும் நல்ல ஒழுக்கங்களும் ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவையா இல்லையா சொல்லுங்களேன். இந்த மரப்பாச்சி பொம்மை, கோலாட்டங்கழி இவையெல்லாம் ஒவ்வொரு இல்லத்திலும் கோலாட்டம், கும்மி அடிப்பு. நம்ம அந்த காலத்தில் பம்பரம் சுற்றுவோம், நொண்டிக்கோடு விளையாடுவோம். நொண்டிக்கோடு விளையாடுவதை பற்றி நான் அப்போது சொல்கிறேன். நமது வாத்தியார் சொன்னது தான் எல்லாமே. நொண்டிக்கோடு விளையாடுவது, பல்லாங்குழி விளையாடுவது, ஆடுபுலி ஆட்டம் விளையாடுகிறது, அம்மானை விளையாது. அந்த உருண்டை உருண்டையாக இருக்கின்ற க கட்டைகளிலே மரத்தில் செய்யப்பட்ட உருண்டை தூக்கி போட்டு ஆடும்போது நமது கண்ணானது மேல் நோக்கி கீழ் நோக்கி வரும்போது அந்த காட்டினுடைய அசைவிலே பலவிதமான தேவதைகள் நம் கையில் வந்து அருளையும் அன்பையும் வாரி வாரி வழங்குகின்ற ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பல்லாங்குழி ஒவ்வொரு இல்லத்திலும் இப்பொழுதே வாங்கி வைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு புது வருடம் பொன்னான வருடம் போல நீங்கள் எந்தெந்த காலத்திலும் உங்களுடைய ஆயுள் அதுக்கு பிறகு உங்களுடைய தலைமுறைக்கெல்லாம் புராதனமாக பழக்கப்பட்ட பழமையான ஒரு கையிருப்பு சொத்து போல் நீங்கள் காவந்து பண்ணி வையுங்கள். எத்தனையோ நாம் இருக்கலாம், அவரவர் வசதிக்கு ஏற்ற வேலை வாய்ப்பில் இருக்கலாம். ஆனால் எந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவரவர்கள் இல்லத்திற்கு வந்து நமக்கு தேவையான வயிற்று பசிக்கான ஆகாரத்தை எடுக்கும் பொழுது அந்த அன்னபூர்ணியை வணங்குவது போல இந்த பொருள்கள் இருந்தால் வீட்டிலே மன நிம்மதி.
ஆண்கள் வேலைக்கு போயிருப்பாங்க, பெரிய அதிகாரியாக இருப்பாங்க. பெண்கள் ஹவுஸ் ஒய்ஃப், குடும்பஸ்தியாக இருப்பாங்க, கவலையுடன் இருப்பார்கள். அந்த கவலையை இந்த மரப்பாச்சி தீர்த்து வைக்கும். இந்த தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையை மேஜையில் வச்சு லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா உங்கள் கணவருக்கு செய்தி போயிடும். பல்லாங்குழியை ஆடினால் வீட்டிலே எல்லா காரியத்திலும் ஜெயம். நீங்கள் ஒரு இடம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, அதுலேயே நான் சகுன சாஸ்திரம் சொல்லுகின்றேன். அந்த கவுடி அம்மன் என்கின்ற அம்மன் தான் சோழியை முதலில் உலகத்திற்கு கொண்டு வந்தாள். காசியிலே இன்னும் சோழி அம்மன் என்று சொல்வார்கள். கவுடி என்று கேரள தேசத்தில் சொல்வார், கவுடி பிரசன்னம். ஆகையினால இதை நாங்கள் ரொம்ப விளக்கமாக கொடுத்தால் இதை வேறு விதத்திலே வியாபாரமாக செய்கின்றார்கள் என்றது கேள்விப்பட்டதனால் சூச்சகமாக சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். ஆகையினால இன்றையிலிருந்து இந்த பங்குனி மாதத்துக்குள் நீங்கள் வாங்கிவிட்டால் போதும். அவர்கள் மட்டும் வாங்குகின்ற நாம் சொல்லுகின்ற ஆசிரமத்தை நன்றாக அறிந்த அந்த மாதிரி பக்தி உள்ள ஒருவருடைய எண் கொடுக்கப்பட்டது. தயவு செய்து நேரில் போக வேண்டாம். ஃபோனிலே செல்ஃபோனில் விசாரித்து விட்டு நீங்கள் அவருடைய த காணிக்கை தந்து விடுவீர்கள். உங்களுக்கு அவர்கள் பார்சல் செய்வார்கள். உங்களுடைய பேரை விலாசம் முழுவதும் கொடுங்கள். அது பெரும் உதவியாக இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதியெல்லாம் கொடுத்தா கூட என்ன கலரில் என்ன நிறத்தில் செய்ய வேண்டும் என்று வேண்டாலும் அதை தனியாக ஸ்பெஷலாக கொடுக்க முயற்சி செய்வோம். இதை உடனடியாக செய்து நீங்கள் மகிழ்ச்சி வரணும். எனக்கு விஸ்வாவசு வருஷம் ஓஹோ ஓஹோ என்று நீங்கள் இருக்க வேண்டும். சகல ராசிக்காரர்களும் நட்சத்திரக்காரர்களும், ஏன் ராகுகாலம் யமகண்டம் திதி சூன்யத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் ஜெயிக்கலாம். புது வீடு வாங்கியிருப்பீங்க, கடன் அடப்படணும் வேண்டாமா? புது கார் வாங்கியிருப்பீங்க, டியூ கட்டணுமா வேண்டாமா? வாங்கிய கடன் செல்லுபடியாகும். இனிமேல் கடன் வாங்க வேண்டிய அவலம் வராது. உங்களுடைய கையிருப்பு பொங்கி வழியும். செய்து பார்த்தா தானே கிடைக்கும், சாப்பிட்டு பார்த்தா தானே அதனுடைய சுவை தெரியும். அல்வா அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணும்? சுவைச்சு பார்க்குறோம் இல்லையே. அதனால் கண்ணால் பார்த்துட்டா சரியாக போயிடுமா? வாங்கி புழங்குங்கள். உங்களுடைய சொல்லுமே நம்முடைய தலையெழுத்தையே மாற்றுகின்ற தலையாட்டி பொம்மை. எதுவும் என்னுடைய இதெல்லாம் அனைத்து உடைய அருளாளா அருணாச்சலா.